இப்போ பாருங்க, இவர் தான் எங்கட ரொக்சன் ரொனால்ட். ரொக்சன் ரொனால்ட், என்ன மாதிரி சுகமாக இருக்கிறீங்களோ ரெண்டு பேரும்? ஆ, என்ன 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 காலை தூக்கி போடுறார்? ஆ, ரோசன் டாக் ரொனால்ட், இவர் தான் ரொனால்ட், இவர் வந்து ரொக்சன். இவர் ரெண்டு பேரும் பயங்கர அட்டகாசம். இப்போ நாங்கள் குளிக்கிற இடத்துல வந்து பாருங்க, ஆக்கள் போயினம் இல்லை, வெயிலன்னுட்டு வந்து படுத்திருக்கிறோம். இங்கே பாருங்க, இவரை பாருங்க, அங்கே சுருண்டு சுருண்டு படுக்கிறார். ரொக்சன், ரொக்சன், டேய் என்னடா ரொக்சன், என்னடா? ஆ, என்னடா? டேய் ரொனால்ட், இங்கே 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 வா. டேய் வாடா, டேய் இங்கே வாடா. என்னடா நித்திர வருதா? டேய் டேய் நித்திர வருதோடா? டேய் நித்திர வருதோ? ம்? இந்த பூனை வந்து வந்து அவர் படுக்கிறார், சரி வரையில் படுக்க. இப்போ நல்ல வடிவாக நித்திரை ஒன்று கொள்கிறார். ஆனால் டக்குன்னு எழும்பிடுவார். குளிர் பிரதேசத்தை நாடி நாடி போகிறார். ரொக்ஷன், ரொக்ஷன், டேய் டேய் எழும்புடா.